ஒருத்தேக்
ஃபைன் ஃபைன் மணி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
முரு Nani Nani இங்க இது என்ன இங்க கல் ஒன்று இருக்கு.
This you have a உண்மை முகம் இல்லை. 1 வீக் வாடகைக்கு வாங்கு. அது வந்து நீ அங்கேருந்து எடுத்தல, அப்போ வந்திருக்கும்.
என்னது
கேலண்டர்லாம் எடுத்தல.
பாருங்களா?
ரெயின் சேஃப்டி பற்றி பேசணுமா?
அம்மா இது குத்துதுமா,
என்னதுங்க போடுறா, காற்று சில்லுன்னு அடிக்குது, போடு.
காதை மூடிக்கிறேன் நான்.
காது எப்படி மூடிட்டே எப்படி விளையாடுவ? போடு, சேஃப்டிக்கு தானே போட்டு விட்ருக்க அம்மா.
வேணாமா, எனக்கு வந்து கோவத்துல வந்து குத்துது.
காற்று படுற எப்படி அடிக்குது, மஃப்ளர் போடணும் பாப்பா.
மஃப்ளர் எனக்கு வேணாம்.
அப்போனா அங்கே போய் விளையாடினா தான் கழட்டணும், இங்கே விளையாடினா மஃப்ளர் போடணும். லக்ஷ்மி அம்மா போல பியூட்டிஃபுல். அப்படியா ராஜேஷ், நன்றி.
நான் போய் உள்ள ஏத்தலாம்.
Okay bye gold. Rain safety பற்றி என்ன பேசுறது? சொல்லு கிருஷ்ணா. குமார் லைவ் போட்டுட்ருக்கேன். தங்கவேல் ஹாய்.
ஓகே, இந்த அம்மா
என்ன ராஜா என்ன முறைக்கிறீங்க? போகுமா? இது போட்டுக்கிறியா? இது போட்டு தலையில போட்டுக்கோண்ணே. தலையில போடுறது போட்டுக்க.
இது எத்தனை இது போடணும்?
காட்டு போட்டு விட்றேன். இப்படி வா.
ஷர்ட் மாத்திரனே.
ஷர்ட்லாம்
ஆ
மேலே தானே போடுற,
மேலதான் போடுவேன். இங்க
கழட்டக்கூடாது சரியா? தலையில இருக்கிறது கழட்டக்கூடாது.
எடுக்குமா?
குளிரும் கழட்டணும்.
கரெக்டாக போடணுமா?
போட முடியாது, டைட் ஆயிடுச்சு. அப்படியே போட்டுக்க, அப்படியே. ஒரு ஆர்ஜே மாதிரி புரியுதா?
அம்மா அதுவே காத்துல சவுண்டு வருது.
ஓகே புரியுது ஸ்மார்ட் சிவா, புரியுது. ஒன்றாகாது, நீ அப்படியே விளையாடு. I like your face. Okay Natarajan. Raghu,
okay
in fact நானே சொல்லலாம்னு இருந்தேன், டெய்லி பேசலாம்னு சொல்கிறதுக்கு.
அம்மா இது போடவே முடியல. குட்டி ஸ்டாங் இருக்கு. ஸ்டாங் மழையில நனைங்க.
ஓகே கிருஷ்ணா, ஏதாவது கொஞ்சம் ஐடியா சொல்லு.
உள்ள முடியே.
அறிவே கிடையாது இந்த தங்கராஜுக்கு, எவ்வளோ திட்டினாலும் உரைக்க மாட்டேங்குது.
உள்ள போனாதான் இதை கழுத்துமா?
ஆமாங்க, சவுண்டு சரியா கேட்கலாமா? ஃபோன் ஏதோ ப்ராப்ளம் போல, இன்னைக்கு தான் அப்படி இருக்கு. ஓகே கோல்டு, நன்றி. அஞ்சி வாங்க.
கங்கரா கங்கராவா கங்கரா
தங்கவேல் ஹாய்ங்க.
கங்கரா கங்கரா.
அப்புறம் முருகன் தரிசனம் பண்ணலாமா? போகலாமே.
ஓகே ஓகே கிருஷ்ணா
முருகன் தரிசனம் சந்திக்கலாமே.
வாங்க. வணக்கம் சிவகுமார். வணக்கம் வணக்கம்.
நான் நெட்டு வந்துச்சு உங்களுக்கு எப்படி பண்ண எனக்கு நெட்டே முடியல.
சாப்பிட்டீங்களா? ஓகே, அடுத்த லைவ்ல பார்க்கலாம். ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசுவோம்.
பண்ணிடுறேன்.
Rajesh hi, Sudarmani hi, bye bye.
நான் விளையாட இருக்கிறேன்.
Murugan Jothi பாய்ங்க. மாரிமுத்து சொல்லுங்க.
தேவன் முருகனை கூட்டு போய் கடை.
பாலா சூப்பர். சுடர்மணி எத்தனை hi. Okay smart Siva, try பண்ணுறேன் கண்டிப்பாக. சரி, தலைவி தானா? பழனிசாமி சூப்பர். சதீஷ் ஹாய்ங்க. ஹாய்ண்ணா. நடனம் சாப்பிட்டீங்களா? வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க டிஃபனு? மழை எப்படி இருக்கு? பாலா நன்றி. நல்லா கேளு கிருஷ்ணா. அப்படி கேட்டா கூட அவனுக்கு உரைக்காது.
ஐயோ, இது வச்சுக்கணும்.
முண்டாட்டியை கேட்டா கூட கம்முன்னு இருப்பானுங்க. அம்மாவை தான் கேட்கணும், அப்பதான் அவனுக்கு கோவம் வரும்.
செடி கட்டு நம்ம போட்டு
ஷர்வின் நம்பர்லாம் கிடைக்காதுங்க. என்ன பேச போறீங்க?
எனக்கு மப்பிள வேணும்.
லைவ்லயே பேசுங்க. ராஜா ஹாய்.
அதான் உனக்குமா? உங்க மப்பிள இல்லையா?
எங்க அம்மா விளையாடிட்டு இருக்காங்க. கூப்பிட்டோன்னா போவே மாட்டாங்க. அப்புறம் ஒரே சேட்டை. 3 நாள் வேற லீவ் வேற. சிவகுமார், வேணுகோபால் சிரிக்கிறீங்களா அழுகுறீங்களா? யாரா அது? என்ன லாங்குவேஜ் இது? உருதுவா? ராஜ்குமார் ஹாய்ங்க.
உனக்குமா? நீ இது ரித்திகா ரைசு நீ உனக்குமா?
You are my crush. அப்படியா ரகு?
வந்து.